இன்றைய வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவன் சகல நன்மைகளையும் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவன். நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதுக்கும் பரிசுத்தத்தை தந்து வழுவாதபடி கடைசி வரை நிலைநிறுத்துகிற தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. கர்த்தர் ஒருவரே தம்முடைய பரிசுத்தத்தை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பூமியிலே நம்மை குறித்து தேவனுடைய நோக்கமே நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவதுதான். அவருடைய நோக்கம் அதற்கு தான் பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்திருக்கின்றார். நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் பரிசுத்தத்திலே நடப்பதற்கும் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து போதிப்பதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதாவது நம்மை பாவத்தின் வல்லமையிலிருந்தும் அக்கிரம பழக்க வழக்கங்களிலிருந்தும் பலவிதமான கெட்ட சுபாவங்களில் இருந்தும் கூட நம்மை பாவியான மனிதர்களாகிய நம்மளை விடுவிக்கின்றவராக இருக்கின்றார் பிரியமானவர்களே. பேதுரு பிரசங்கம் பண்ணின போது பரிசுத்த ஆவியானவர் வசனத்தை கேட்ட ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் கிரியை செய்த போது அவர்கள் பாவத்தை குறித்து உணர்த்தப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறதை குறித்து கூட நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதி குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர் தான் பிரியமானவர்கள். இதற்கு காரணம் யோவான் பதினாறு எட்டுல கூட நாம் பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாவத்தின் மேல் ஒரு ஜெயம் தருகிறார் பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியினுடைய பலத்தின் வல்லமையினால தோல்விகளை எல்லாம் ஜெயமாக்குகிறார் பிரியமானவர்களே. அப்படியாக வல்-, அந்த வல்லமை நமக்குள்ளே இருந்து தோல்விகளை எல்லாம் ஜெயமாக மாற்றுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே வல்லமை தந்து ஊழியம் செய்வதற்காக வல்லமை நமக்கு கொடுக்கிறார் பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணி அவருடைய சுபாவம், அந்த பரிசுத்த அந்த சுபாவம், தெய்வீக அந்த சுபாவத்தை நமக்குள் கொண்டு வந்து நம்மை பரிசுத்தத்தினாலே நம்மை பூரணப்படுத்துகிறார் பிரியமானவர்களே. நம்முடைய பலத்தினால நாம் பரிசுத்தமாய் நாம் வாழ முடியாதல்லவா? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே தங்கி ஆள்கை செய்யும் பொழுதுதான் நமக்குள்ளே இருக்கிற அந்த வேண்டாத சுபாவங்களை எல்லாம் நமக்குள்ளாக உணர்த்தி அதை வெளிப்படுத்தும் பொழுது, நமக்குள்ளே ஒரு பாவ உணர்வு வரும் பொழுது இது தவறு என்று ஆவியானவர் நமக்குள்ளே உணர்த்துவதை நாம் பார்க்க முடியும். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று சொல்லிக்கூட ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறுலே வாசிக்கிறோம். ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு நம் ஒவ்வொருவருக்குள்ளும் கூட இருந்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த ஆவியானவர் தங்கி இருக்கும் பொழுது அவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துகிறார். தேவனுடைய ஆலயமாய் நாம் இருக்கும் பொழுது, அவர் தங்குகிற ஒரு வாசஸ்தலமாய் நம்முடைய இருதயம் காணப்படும் பொழுது, அவர் நமக்குள்ளேயே தங்கியிருந்து நம்மை போதிக்கிறதை, நாம் நடத்துகிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்களுக்குள்ளும் இருந்து நீங்களும் அந்த உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக நீங்கள் வழிநடத்தப்படுவீர்கள். ஆனால் நிச்சயமாய் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உணர்த்துவதையும், பாவத்தை குறித்து உணர்த்துவதையும், உங்களோடு கூட இடைபடுகிறதையும் நீங்க நிச்சயமாக உணர முடியும் பிரியமானவர்களே. உங்களுக்குள் இருந்த அந்த உன்னதமான அனுபவங்களை தந்து அருமையாய் உங்களை நடத்தி செல்வார் பிரியமானவர்களே. நிச்சயமாக அந்த அனுபவத்தை ஒருவேளை நீங்க பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால், அந்த வாஞ்சிகளை வாஞ்சியோடு நாம் கேட்கும் பொழுது, நீங்கள் கேட்கும்போது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லியிருக்கிறது வேதவசனம். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் கேட்கும்போது, எனக்கு என்னையும் நிரப்பும் ஆண்டவரே, எனக்கும் அந்த வல்லமையை தாரும், என்னையும் நீங்க நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேட்கும்போது, நிச்சயமா அந்த பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கும் அளவில்லாமல் நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. உங்களை அனுதினமும் போதித்து உங்களை நடத்துவதை நீங்க பார்க்க முடியும். பரிசுத்தத்தின் மேல் நீங்கள் பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றமற்றதாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் பரிசுத்தமாய் காக்கப்பட்டு இருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் அந்த பரிசுத்த வழியிலே நம்மை நடத்துவதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. நீங்களும் கூட ஒருவேளை அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இருப்பீர்களானால் இன்னும் வல்லமையின் மேல் வல்லமையை பெற்றுக்கொள்ள நீங்க வாஞ்சியோடு கேட்கும்போது இன்னும் அளவில்லாமல் அவருடைய பரிசுத்தத்தை தந்து வல்லமையை தந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்களை எடுத்து பயன்படுத்துவார். அந்தகார வல்லமைகளை மேற்கொண்டு ஜெயம் எடுக்க, மற்றவர்களுக்காக ஜெபிக்க அப்படிப்பட்ட வரங்களை தந்து உங்களை மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக உங்களை பயன்படுத்துவார் பிரியமானவர்களே. சத்துருடைய திட்டங்களை ஆஹ் நீங்கள் புரிந்து கொண்டு ஆவியிலே பலன் கொண்டு சத்துருவை எதிர்த்து நிற்க உங்களுக்கு வல்லமை தந்து ஜெயம் எடுக்கக்கூடிய கிருபைகளை தந்து ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து நடத்துவதை நீங்கள் பார்க்க முடியும். ஒருவேளை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் நீங்கள் வாஞ்சியோடு கேட்கும்போது உங்களையும் அப்படியாக அந்த வல்லமை தந்து நிச்சயமாய் நிரப்புவார். உங்களுக்கும் அந்த ஆவியின் வரங்களை தந்து அநேகருக்கு பிரயோஜனமாய் உங்களையும் பயன்படுத்துவார் பிரியமானவர்களே. எனக்கு இல்லையே, எனக்கு இன்னும் அபிஷேகம் இல்லையே என்று சொல்லி நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், இத்தனை ஆண்டுகளும் நான் ஒரு நாளும் கேட்கிறேன், ஆனால் எனக்கு இன்னும் அபிஷேகம் கிடைக்கலையே, அந்த வல்லமை நான் பெற்றுக்கொள்ளவில்லையே என்று சொல்லி நீங்கள் யாரும் கூட கலங்க வேண்டாம். கர்த்தர் கேட்கிற யாவருக்கும் சம்பூரணமாய் அவருடைய வல்லமையை பொழிந்தருளுவார் பிரியமானவர்களே. நிச்சயமாய் உங்களுக்கும் அந்த வல்லமை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்தமுள்ளதாய் காக்கிறதற்கு ஆண்டவரே நீங்க எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆவியானவர் எங்களுக்கு ஆண்டவரே அப்பா எது தவறு எது எது சரி என்று எங்களை போதித்து உண்மையாய் எங்களை வழி நடத்துகிற எங்கள் தேவாதி தேவன் ஆண்டவரே அப்பா எங்களுக்குள்ளேயே நீங்க வாசம் பண்ணுகிறீங்கப்பா. எங்க இருதயம் நீர் தங்கும் ஆலயமாக இருக்கும் பொழுது, பரிசுத்தமுள்ளதா இருக்கும் பொழுது எங்களுக்குள்ளேயே தங்கி எங்களை போதித்து நடத்துவதை நாங்கள் பார்க்க முடியும். ஏசப்பா, இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவரை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து, பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு இன்னும் அளவில்லாமல் உடைய வல்லமையை கொடுத்து பிள்ளைகளை இங்க ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.